Welcome P T N cinema. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது நடிகர் சிலம்பரசன் நடித்த தம் திரைப்படம் தான். பொதுவாக இவர் திரைப்படங்கள் நல்லா இருக்கும், பார்க்கும்போது லவ் ஸ்டோரி இருக்கும். இவர் நடித்த தம் திரைப்படம் எந்தெந்த திரையரங்குகளில் நூறு நாள் ஓடியது என்று தான் பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சி, ஐம்பது, எழுபத்தஞ்சு, நூறு என. இந்த படத்தை இயக்கியவர் ஏ வெங்கடேஷ் டைரக்டர் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் சிலம்பரசன், ரக்ஷிதா, டெல்லி கணேஷ், ராதாரவி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா full and full and love story. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நூறு நாள் கடந்து ஓடிய திரையரங்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வேலூர் லட்சுமியிலும், காட்பாடி ஸ்ரீ பாலாஜி திரையரங்கிலும், ஆற்காடு லட்சுமி, அரக்கோணம் கற்பகம் திரையரங்கும், குடியாத் கங்கா கௌரி காம்ப்ளெக்ஸ் திரையரங்களும், ஆம்பூர் ராம் திரையரங்களும், ஆரணி சாந்தி, திருவண்ணாமலையிலும் விஎன்ஸும், திருப்பத்தூர் ராம்ஜெயமும் போன்ற திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய தமிழகமெங்கும் பல திரையரங்குகள் குறிப்பாக இருபத்தஞ்சு நாள் கடந்து இத்திரையரங்குகள் ஓடுகிறது. ஐம்பது நாள் கடந்து ஓடியது சென்னை தேவியிலும், சென்னை சங்கமம் திரையரங்களும், சென்னை கமலா திரையரங்களும், கிரான்வுட் திரையரங்களும், ருக்குமணி திரையரங்களும் நாலு காட்சிகள் தினமும் ஓடப்பட்டது. சங்கத்தில் மாத்திரம் மூன்று காட்சிகளும், தேவியில் மட்டும் நான்கு காட்சிகளும் திரையரங்களும் ஓடப்பட்டது. ஐம்பது நாள் கடந்து சென்னையில் ஓடியது. மற்ற திரையரங்குகளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ நாராயணமூர்த்தி, பொன்னேரி வெற்றிவேல் முருகன், ஆவடி ராம்நத்னா பாடி திரையரங்கம், சிவசக்தி, போரூர் கோபாலகிருஷ்ண திரையரங்களும், ஆலந்தூர் மதி திரையரங்களும், காரப்பாக்கம் அரவிந்த் திரையரங்களும், தாம்பரம் நேஷனல் தியேட்டரிலும், ஸ்ரீபெரும்புத்தூர் சுமதி திரையரங்கிலும், பெரம்பூர் வீனஸ் திரையரங்கிலும் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியது. இத்திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் எழுபத்தஞ்சு நாள் திரையரங்குகள் பாதி திரையரங்குகள் ஓடியுள்ளது. நூறு நாள் கடந்து ஓடிய திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா சென்னை தேவியிலும், கலா திரையரங்கிலும், ரூபம், கமலா திரையரங்கிலும், கிரெயின்வுட், ஜெயராஜ் திரையரங்கிலும், திருவொற்றியூர் குன்றத்தூர் உமா கணேஷ் திரையரங்கிலும், காட்பாடி ஸ்ரீ பாலாஜியிலும், ஆற்காடு லட்சுமியிலும், ஆம்பூர் ராம் திரையரங்கிலும், திருப்பத்தூர் ராமஜெயனும், திருவண்ணாமலை விஎன்ஸும் போன்ற திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து தம் திரைப்படம் ஓடியுள்ளது. இத்திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காதல், ஒரு லவ் ஸ்டோரி படம், நல்ல ஒரு ஹிட்டு. சிலம்பரசனை பொறுத்த வரைக்கும் பாடல் நன்றாக இருக்கும், படமும் சூப்பராக இருக்கும். நூறு நாள் கடந்து ஓடிய திரையரங்குகள் வரிசையாக நாம் சிம்பு படத்தை பற்றி பார்த்தோம். இதுபோல பல திரைப்படங்களை நாம் திரையிட போல பல திரைப்படங்களை சினிமா செய்திகளை தொடர்புள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேப்ரிக் கிரியேட் கொடுத்த முருகன் பிரபு பெங்களூர் அவர்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கண்டனில் காப்ப.